உங்களுக்கு தெரியும், நேற்று இடம்பெற்ற இரட்டை கொலை தொடர்பான சில விடயங்களை நாங்கள் பேச வேண்டியுள்ளது. இந்த நாட்டில் முன்னமே பல தடவைகள் போலீசார் சில குற்றவாளிகள் என்று சந்தேகிக்கப்படுகின்றவர்கள் அல்லது உண்மையாக குற்றவாளிகள் என அடையாளம் காட்டப்பட்ட நபர்களை அழைத்து சென்று தங்களது இஷ்டத்திற்கு அவர்களை கொலை செய்யக்கூடிய வகையிலே சில செயற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். உண்மையில் கொலை செய்திருக்கின்றார்கள். இப்படி பல சந்தர்ப்பங்களில் பல தடவைகளில் இப்படியான விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இதை நாங்கள் கூறவில்லை. ஏற்கனவே அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் ஒருவர் ஆயுதம் இருக்கென்று கூறுவார், அவரை அழைத்துச் செல்வார்கள், அவர் அந்த ஆயுதத்தை எடுத்து போலீசாரை சுடுவதற்காக முயற்சி செய்வார், பின்னர் போலீசார் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர்களை சுட்டார்கள் என்று இந்த கதையை கூறுவார்கள். இந்த கதை வந்து தொடர்ச்சியாக பல சந்தர்ப்பங்களில் கூறப்பட்டிருக்கிறது. அனைவரும் அறிந்தது இது ஒரு பொய்யான கதை என்பது. இது பலரும் பல தடவைகளில் கூறியிருக்கின்றார்கள். நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னர் கைது செய்யப்பட்ட இருவரும் எப்படி அந்த ஆயுதம் இருக்கின்ற இடத்திற்கு அவ்வளவு அவசரமாக அழைத்து சென்றார்கள் என்பது தொடர்பாக பூரண விளக்கம் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கிலே தெளிவாக கூறப்பட்டுள்ளது, குற்றவாளிகள் யாரையும் ஏதாவது இடத்திற்கு அழைத்து செல்ல வேண்டுமாக இருந்தால் போலீசார் அதனை வீடியோ வடிவிலே ரெக்கார்ட் செய்ய வேண்டும் என்று, அந்த வீடியோ ஆதாரம் இருக்க வேண்டும், எங்கே கூட்டிச் சென்றார்கள், என்ன நடந்தது என்று. இது எதுவுமே இந்த சந்தர்ப்பத்தில் செயற்படுத்தப்படவில்லை. இவர்கள் குற்றவாளிகள் தானா இல்லையா, யாருக்காக கொலை செய்தார்கள், எதற்காக கொலை செய்தார்கள், யாரின் தூண்டுதலில் பேர் பேரின் செய்தார்கள் என்பதெல்லாம் தெரியாமலே அந்த இருவரும் இன்று இறந்து விட்டார்கள். போலீசாரை பொறுத்தவரையில் அவர்கள் யாருக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவை எடுப்பதாக இருந்தால் நாளை எங்கள் ஒருவரது உயிருக்கும் இங்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு நிலை ஏற்படும் என்பதை நாங்கள் முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு சகல வடிவிலும் நீதிமன்றத்துக்கு செல்லவும் நீதியை பெற்றுக்கொள்ளவும், அவர் குற்றவாளி என்றால் நீதிமன்றத்தின் ஊடாக தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்குமான அத்தனை சட்டத்திட்டங்களும் இலங்கையில் இருக்கின்றது. இவ்வளவு அவசர அவசரமாக போலீசார் இவர்களை கொலை செய்வதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக நாங்கள் இந்த அரசை நோக்கி கேள்வி எழுப்புகின்றோம். ஏனென்றால் இது இன்று நேற்றல்ல, தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களிலே இப்படியான கொலைகள் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக எங்களை போன்ற செயற்பாட்டாளர்கள் பல தடவைகளில் நாங்கள் கைதாகி இருக்கின்றோம். நாங்கள் கைதாகும் பொழுது கூட எந்தவித பாரிய வன்முறைகளையும் ஈடுபடாத எங்களையே கை விலங்குகளை போட்டுத்தான் போலீசார் அழைத்துச் செல்வார்கள். ஆனால் இரண்டு பேர் கொலைகளை செய்த இருவரை எந்த கைவிலங்கும் இல்லாமலா அழைத்து சென்றார்கள் என்ற கேள்வி எங்களுக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்லாது தொடர்ச்சியாக எத்தனை காலம்தான் ஆயுதத்தை காட்டச் சென்றார்கள், ஆயுதத்தை எடுத்து தங்களை சுட வலிக்கிட்டார்கள், நாங்கள் அவர்களை கொலை செய்தோம் என்று கூறுவார்கள். இந்த அவர்களுக்கு சரியான பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியவில்லையா, அல்லது இதே பொய்க்கதை தான் அவர்களிடம் இருக்கின்றதா என்ற கேள்வியெல்லாம் எங்களுக்கு இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த நாட்டில் இருக்கின்ற குடிமக்களின் பாதுகாப்பு தொடர்பாக அதிக அளவிலே அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக இது இருக்கின்றது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் ஆறு கொலைகள் இடம்பெற்றிருக்கின்றது. ஜனவரியிலிருந்து இன்று வரை, இந்த வருடம் பிறந்ததிலிருந்து இன்று வரை பதினேழு சூட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. கிட்டத்தட்ட இரண்டரை நாட்களுக்கு ஒரு சூட்டுச் சம்பவம் என்ற அடிப்படையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று நேற்றல்ல, இலங்கையில் பல்வேறு காலமாக பாதாள உலகம், போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் என்று மாறி மாறி இந்த சூட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவற்றை பயன்படுத்தி அரசியல் கொலைகளும் படிப்படியாக இடம்பெறலாம். கொலைகள் மலிந்து போகின்ற ஒரு நாடாக இலங்கை மாறிக்கொண்டிருக்கின்றது. எனவே இந்த கொலைகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். அதற்கான சரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். போலீசார் கொலைகாரர்களாக மாறுவதை எந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் அனுமதிக்க முடியாது. இந்த அரசாங்கம் இந்த போலீசாரின் இந்த நடவடிக்கைக்காக ஏற்கனவே முன்னர் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது அதிதீவிரமாக எதிர்ப்பை தெரிவித்த ஒரு அரசு. எனவே இவர்கள் இந்த விடயத்தில் கண்டும் காணாமல் இருக்கின்ற போக்கை கடைபிடிக்க கூடாது. மிக தீவிரமாக இந்த செயற்பாட்டிற்கான எதிர்வினையை உடனடியாக ஆற்ற வேண்டும். உரிய நபர்களை சரியான முறையில் விசாரித்து இதன் இது இனியும் இடம்பெறாத வண்ணம் பாதுகாக்க வேண்டும். இப்படியே விட்டால் நீதிமன்றங்கள் இந்த நாட்டில் தேவையில்லை. போலீசார் தங்களுக்கு வேண்டாதவர்களை கொலை செய்து கொண்டிருப்பார்கள். அரசாங்கம் தங்களுக்கு வேண்டாதவர்களை கொலை செய்து கொண்டிருப்பார்கள். எனவே கொலைகள் என்பது இங்கு சர்வசாதாரணமாகிவிடும். எனவே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் போலீசாருக்கு யாருக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற அதிகாரம் கிடையாது, உரிமை கிடையாது. யார் குற்றவாளி யார் குற்றவாளி அற்றவர் என்று தீர்மானிக்கின்ற சக்தி ஒரு பொழுதும் போலீசாருக்கு கிடையாது. எனவே போலீசார் தங்களுடைய கடமை என்ன என்பதை உணர்ந்து செயற்பட வேண்டும். கொலைகாரர்களாக போலீசார் மாறுவது இந்த நாட்டில் இருக்கின்ற அத்தனை குடிமக்களுக்கும் மிக மிக ஆபத்தான ஒன்று என்ற விடயத்தை கூறிக்கொள்கின்றேன். நன்றி.